thiruparankunram மிகப்பெரிய அரசியலாக மாறிக்கொண்டிருக்கு. மிகப்பெரிய சர்ச்சை ஆக்குனது யாரு? ஆனது.
அதெல்லாம் தேவையில்லை சார். இந்த இஷ்யூ வந்து dmk கவர்மெண்ட் வர்சஸ் பிஜேபி, அவ்வளவுதான். மற்றவங்களோட தவறு தான் ஒருத்தருக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்குது. seeman ஐ யார் வளர்த்து விட்டா? பாஜக வளர்த்து விட்டு முதல்ல பை டிஃபால்ட் தினகரன் கமல்ஹாசன் வளர்த்து விட்டாங்க. edappadi விக்கிரவாண்டிய நாங்குநேரி வளர்த்து விட்டுருக்கிறாரு. இப்பவும் மோடி வந்து edappadi கூட கூட்டணி இல்லைன்னு முடிவெடுத்து தான் இந்துத்துவ இஷ்யூக்களை பாஜக முன்னெடுத்துட்டு போறாங்க. நல்ல முடிவெடுத்துட்டாரு. அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், பாஜக மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாருங்கிறதையும் அவர் ஐயாவை நான் பாராட்டுறேன்.
ரொம்ப எளிதா ஃபிசில் அவுட் ஆகும் வாய்ப்பு இருக்கு.
பிசில் அவுட் ஆகாது. annamalai விட மாட்டாரு. annamalai எடப்பாடியை வீழ்த்தணுங்கிறதுல பிசில் அவுட் ஆக விட மாட்டாரு.
தமிழ்நாடு திராவிடமா இந்துத்துவாங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கா?
நீங்க திராவிடம், திமுக, அண்ணா திமுக, இருதுரு அரசியல்லாம் கடந்த காலத்தின் கைதிகள், டேட்டா தெரியாத லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புள்.
வணக்கம் நண்பர்களே. thiruparankunram யாருக்கு சாதகம்? அரசியல் திமுக பாஜக எதிரெதிராக மாறுகிறதா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Dhuraisamy இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Dhuraisamy.
வணக்கம் நிஜந்தன்.
thiruparankunram மிகப்பெரிய அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய சர்ச்சை. மக்கள் கூறுகிறார்கள், பல்வேறு இடங்களில் இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் திரள்கிறார்கள். இது என்ன காரணம்?
edappadi கூட பாஜகவுக்கு கூட்டணி இருக்காது நான் சொன்னேன். நான் சொன்னா ஃபைனல்னு ஒன்று அர்த்தம் இல்லை. பட் எல்லாரும் சொல்லும்போது நாம ஒரு இதை சொன்னோம், அந்த பாதையில இது இன்னைக்கு போயிட்டு இருக்கா, இந்துத்துவா முன்னிறுத்தி நம்ம செய்வோம்னு சொன்னோம். அப்ப அந்த கூட்டணி வந்துரும் நினைக்கக்கூடிய திராவிட இயக்க ஆதரவாளர்களே, அது அவங்களுக்கே ஒரு ஆசை, பிஜேபியும் அதிமுக கூட்டணி வந்துடும் திராவிட இயக்கத்துக்கு ஆதரவு பண்றவன், டேய் நீயே அதுக்கு எதிரானவன், நீ இப்படி இருக்குன்னு நினைச்சேன்னா அப்ப அங்கத்துல இருக்கக்கூடியவன் மோடி 29 பிரைம் மினிஸ்டர் நினைக்கக்கூடியவன் வந்து மோடிக்காக திங்க் பண்ண மாட்டானா? மோடி சசிகலா வச்சிடணுமா? சசிகலாவும் ஸ்டாலினும் எதிர்மா இருந்திருப்பாங்க. ஒருவேளை சசிகலா இருந்தா இன்னைக்கு அந்த அம்மையார் தான் சீஃப் மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. அது மோடிக்கும் ஆல் இந்தியாவிலையும் நஷ்டம் கொடுத்திருக்கோம். அதுக்குள்ள நாம மோடிக்காக பிளே பண்ணோம். இப்பவும் மோடி வந்து edappadi கூட கூட்டணி இல்லைன்னு முடிவெடுத்து தான் இந்துத்துவ இஷ்யூக்களை பாஜக முன்னெடுத்துட்டு போறாங்க. சிலது தானே கிடைக்குது, சிலது அவங்களே எடுப்பாங்க. கோவை தீவிரவாத எதிர்ப்பு தினம் பிப்ரவரி 14 நினைக்கிறேன். அது annamalai, காடேஸ்வர் சுப்பிரமணியம், இந்த முன்னணி எல்லாமே அவங்க அதை பண்றாங்க. இப்போ இது வந்து ஒரு இஷ்யூ கிடைச்சது, கிளியர் கட்டா போலரைஸ் பண்றாங்க. பாஜக திமுக, ஒரு சைடு திமுகவுக்கு லாபம், இன்னொரு சைடு பாஜகவுக்கு லாபம். அது தென் மாவட்டத்துல பாஜக எழும்பியாச்சு. பன்னீர்செல்வம், டிடிவி இவங்க ஆதரவுல தென் மாவட்டத்துல எழும்பியாச்சு. எழும்பின பிறகு அதை பயன்படுத்தி அதுல அரசியல் களத்துக்குள்ள தென் மாவட்டத்துக்குள்ள எடப்பாடியை சுத்தமா நாடார் பெல்ட் காலி, தேவர் பெல்ட்ல ராமநாதபுரம் 8, தேனி 13, சுத்தமா அங்க காலி பண்ணணும். அதுக்குள்ள அரசியலை கரெக்டா பண்ணியாச்சு. தென் மாவட்ட அரசியல் திமுக வர்சஸ் என்டிஏ.
ஆனா நீங்க சொன்னீங்க உங்க பதிலோட முதல்லயே திராவிட இயக்கங்கள், திராவிட சிந்தனை கொண்டவர்கள் கூட அதிமுக பாஜக கூட்டணி வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
அது பிஜேபிங்க ஒண்ணு இருக்கக்கூடாது, டம்மியா போயிடணும், edappadi வர்சஸ் ஸ்டாலின் இருக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரி சசிகலா வர்சஸ் ஸ்டாலின் சொன்னா மீண்டும் சொல்றேன், இன்னைக்கும் சசிகலா தான் சிஎம். அது மட்டும் இல்ல, சிஎம்மா இருந்தா கூட பரவாயில்ல, ஆல் இந்தியாவில 240 வந்ததை இன்னும் 40 காலி பண்ணியிருப்பாங்க. நடராஜனும் உயிரோடு பவர் இருந்தா இருந்திருப்பாரு, இது பண்ணிருப்பாங்க. சோ அந்த இடத்துக்குள்ளதான் அது கிராப் டவுன் ஆகப்பட்டது. இப்பவும் பாஜக அங்க 2029 ஜெயிக்கணும்னா edappadi 26ல மூணாவது பொய்யாகணும். மூணாவது பொய்யாகணும்னா எங்கெங்க என்னென்ன போலீஸ் ஸ்டேஷன் வருமோ அவ்வளவு போலீஸ் ஸ்டேஷன் வரட்டு. அதுல ஸ்டாலின் மேல போட்டு நோ இஷ்யூஸ். ஒரு சைடு பிஜேபி எழும்பி வரட்டு, வலமும் போகாம இடம் போகாம edappadi அடிபடட்டு.
இது அதை நோக்கி போயிருக்கு. உண்மையான அந்த பிரச்சனைக்கு ஊற்று என்ன? இப்ப இந்த விஷயத்துல இப்ப பிரச்சனை ஆகிறதுக்கு ஆக்குறது யாரு, ஆனது எப்படி?
அதெல்லாம் தேவையில்லை சார். இந்த இஷ்யூ வந்து dmk கவர்மெண்ட் வர்சஸ் பிஜேபி, அவ்வளவுதான்.
திமுக தெரிந்தோ தெரியாமலோ செய்ததான்.
அது எப்படி செய்தாலும் அவங்களுக்கு லாபம் தான், அவங்களுக்கு ஒரு சைடு லாபம் தான்.
இதை ஒரு சாரார் இதை விமர்சனம் செய்யும் போது திமுக கொஞ்சம் கை நழுவி போக விட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
1000 விமர்சனம் 1000 பேர் சொல்லிட்டு இருப்பாங்க sir. On the whole issue is between DMK and BJP. இதுல edappadi க்கு இடம் இல்லை.
ஆனா இந்த விஷயத்துல
இனிமேல் வந்து கூட்டணிக்கு பிஜேபி வரணும்னாலும் 117 117க்கு குறைஞ்சி கூட்டணிக்கும் வர முடியாது. பிஜேபி இந்துக்கள் ஆதரவுல வளர்ந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரியான மத ரீதியான விஷயங்கள் சமூகத்தை பிளவுபடுத்தும், ஒரு சாரார் இயக்கும், இந்துக்களை ஒருங்கிணைப்படுத்தும் அப்படின்னு வட மாநிலங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல சாத்தியம் நினைக்கிறீங்க?
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாதா? நாடார்கள்லாம் தமிழர்கள் கிடையாதா? என்னங்க நீங்க நாடார் சமுதாயம் எல்லாம் தமிழர்கள் இல்லைங்கிற மாதிரி பேசினா அது எந்த வகையில நியாயம்?
இல்ல இல்ல, நீங்க கன்னியாகுமரி மையமா வச்சு பேசுறீங்க. அங்க இருக்கின்ற பிளவு உலகத்துக்கே தெரியும், ஒவ்வொரு தேர்தலையும் வெளிப்பட்டு இருக்கு. அது தமிழ்நாடு முழுக்க எதிர்வைக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
அதான் கோயம்புத்தூர்ல எதிரொலிச்சு ஜெயலலிதா வெள்ளாள கவுண்டர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஃபுல்லா வெள்ளாள கவுண்டருக்கு அதிகாரம் கொடுத்தாங்க. அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு அடிமையா இருந்தவங்களாம் அன்னைக்கு ஆளாகும் போது மற்ற ஜாதிகள் வெள்ளாள கவுண்டர்களுக்கு எதிராக இருக்காங்க. அதாவது அதிமுக வெள்ளாள கவுண்டர்களுக்கு, மற்ற வெள்ளாள கவுண்டர்களுக்கு அல்ல.
நீங்க கோவை பத்தி சொன்னீங்க. கோவையில் அது போன்ற ஒரு பிளவு வர, அதாவது அந்த போன்ற ஒரு ஒருங்கிணைப்பு வர, இந்துக்கள் அல்லது இந்துக்கள் அல்லாதவர், இந்து ஆன்மீகவாதிகள் இவர்களுக்கும் எதிரானவர்களுக்கான ஒரு வந்துச்சு. ஜெயலலிதா அதை நிறுத்திட்டாங்கன்னு சொல்றீங்க, எப்படி அது?
அதுல மெயின் காஸ்ட் வெள்ளாள கவுண்டர்கள். வெள்ளாள கவுண்டருக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்துட்டு அடிமை மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அது வந்து அதுல ஸ்பேர் கட் பண்ண வேண்டிய வெள்ளாள கவுண்டர்கள்லாம் அதிமுக நின்றுட்டாங்க. அவங்க சாப்பிட்டு இந்துத்துவாட்டு பாஜக ஓட்டு போட்டா நம்ம திமுகவை தோக்கடிக்க முடியாது, நம்ம இங்கே நின்றுவோங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்க நிற்கும் போது அது பாஜகவோட வளர்ச்சி அங்க தடை செய்யப்படுது. இப்போ ஜெயலலிதா போயிட்டாங்க, அது மலமலன்னு வளருது.
அங்கு இருக்கின்றவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு கட்சி அதிகாரம் கொடுத்தால் அந்த இந்து உணர்வுகளை மட்டுப்படுத்தலாம்.
கண்டிப்பா நீ சாமி கஜானந்தா வச்சு பறைய சமூகத்தை திரட்டுன்னு ஒருத்தர் சொல்லும் போது நான் சொன்னேன், கஜானந்தா இந்த சமுதாயத்துக்கெல்லாம் பண்ணாரு, அதை செய்ய வேண்டியதான், மிகவும் மதிப்புக்குரியவர், இந்த ஆன்மீகத்துல பெரிய ஆளு, அவரோட நினைவு போற்றப்பட வேண்டும், அவரோட பாதையில மக்களை கொண்டு வர்றது வந்து நல்ல முயற்சி தான். ஆனா பறையர்களுக்கு பவர் கொடுக்காம சும்மா இதிலே போக முடியாது, பவர் முக்கியங்கிறதான் மேல். பட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல கூட ஜெயலலிதா மேயர் பவர் கொடுத்து தான் பார்த்தாங்க இந்த நாடார்களுக்கு. பச்சைமால் மந்திரி முருகேசன், ஜெயபேரவை செயலாளர், பச்சைமால் மாவட்ட செயலாளர், then Rajya Sabha Vijayakumar, then district council ஒரு இந்த நாடார் பெண்மணி, பால்வள தலைவர் ஒரு இந்த நாடார் தம்பி, இப்படி அசோகன், இப்படி பலதும் கொடுத்தாலும் கூட இந்த நாடார்கள் வந்து ஐயா தாழ்லிங்க நாடார் உருவாக்குன அந்த இந்து முன்னணியிலே நின்றுட்டாங்க. காரணம் அங்க உள்ள சமூக அரசியல் சூழ்நிலை. பட் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து அந்த காலகட்டத்துல ஜெயலலிதா பின்னாடியே நின்றுட்டாங்க. இப்ப ஜெயலலிதா பின்னாடி நின்ன வெள்ளாள கவுண்டர்கள் முபாரக் கூட கூட்டணி வைக்கக்கூடிய edappadi பழனிசாமியை டெசர்ட் பண்ணிக்கிட்டு annamalai ரூபத்துல பாஜக பக்கம் வராங்க. அதுக்கு தீவிரவாத எதிர்ப்பு நாள் பிப்ரவரி 14 annamalai ஆர்கனைஸ் பண்றாரு. மிகப்பெரிய ஆர்கனைசேஷனா இருக்கும் அது. வானதியெல்லாம் வந்து சேர்ந்துக்குவாங்க.
மதுரை மையமாக வைத்து அரசியல் போயிட்டு இருக்கா?
மதுரை thiruparankunram விஷயம் ஒரு அரசியல் தான் மதுரையில.
நம்ம thiruparankunram அரசியல் மதுரை முக்கியமாக நீங்க முதல்ல சொன்னீங்க, கோவையில் அந்த பிளவு வந்தபோது ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு அதிகாரம் கொடுத்து மட்டுப்படுத்தினாங்க. மதுரை மையமாக வைத்து, ஏன்னா மதுரை ஒரு ஆன்மீக பூமி, அதை மையமாக வைத்து ஒரு திருப்பரங்குன்றத்தை விஷயத்தை எழுப்பினால் அங்கு ஒரு பிளவு வரும், அது பாஜக ஆதரவாக வரும். அங்கே ஒரு எபி சென்டர், அந்த நடுக்கத்தினுடைய மையப்பகுதி இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இவர் ப்ரொஃபசர் சீனிவாசன் ரெண்டாவது வந்துட்டாரா. சரவணன் ஒரு அகமுடையார் கம்யூனிட்டியை சேர்ந்த பவர்ஃபுல் admk கேண்டிடேட்டை மூணாவது தள்ளி ப்ரொஃபசர் சீனிவாசன் ரெண்டாவது வந்துட்டாரு. அப்போ மதுரைக்குள்ள அந்த பேக்கிங் வந்துட்டு, ஸோ அந்த பேக்கிங் வந்ததை கன்சால்டேட் பண்றாங்க.
admk ஒரு முடிவு எடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக திமுக இந்த விஷயத்துல எதிர்பார்க்குதா?
admk எல்லாம் முடிவு எடுத்துக்கிடாதுங்க. அவங்க இந்த இஷ்யூனாலும் சரி, 5% இடஒதுக்கீட்டை பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் உயர்த்தின seeman கேட்கறதுனாலும் சரி, அவங்க முடிவு எடுத்துக்கிட மாட்டாங்க. அவங்க அந்த இடத்துக்குள்ள கூட ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி அருந்ததியர்களுக்கு ஆதரவா போனது. இப்ப seeman அதை பிடிச்சிக்கிட்டு 5% உயர்த்தி கொடுத்துன்னு சொல்லும்போது admk உள்ள பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை தன் பக்கம் இழுக்கிறதான் அது ஆட்டோமேட்டிக்கா அண்டர் கரண்ட்ல நடந்துகிட்டே இருக்குது. ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய அனலிஸ்டுகளுக்கு தெரியாது. பழக்கருப்பாக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறீங்களா? பழக்கருப்பெல்லாம் அட்டுங்க, இதெல்லாம் இன்னோசென்ட் ஆள், அவரு தெரியாது.
ஆனா மதுரை மையம் வச்சு அந்த பகுதியில பிஜேபி வளர்ச்சி சாத்தியமா?
கண்டிப்பா சாத்தியம். ஆனா மதுரையில இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் அளவு பவர்ஃபுல் கிடையாது. ஸோ இது ஒரு இஷ்யூல
பவர்ஃபுல் கிடையாதுன்னா
முஸ்லீம்ஸ் ரூலர்ஸா இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்து கன்சல்டேஷன் வரும். முஸ்லீம்ஸ் அவ்வளவுக்குள்ள ரூலர்ஸா இல்லாத இடங்கள்ல அது வராது. இப்போ தென்காசியில கூட ஒரு கட்டத்துக்குள்ள அந்த குமார் பாண்டியன் அந்த குடும்ப கொலை எல்லாம் நடக்கும்போது வந்து பீஸ் கமிட்டியில அன்வர் பாலசிங்கிற ஒரு தேவேந்திர குல வேளாளர் கன்வெர்ட்டு கருப்பா என்ற நூர்ஜஹான், மாவீரர் வேலுச்சாமி நாடாரும் முதுகுளத்தூர் கலவரம் எல்லாம் புக் எழுதின ஒரு தம்பி இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அந்த கூட்டத்துல இது மத கலவரம் இல்ல ஜாதி கலவரம்னு பேசினார். கலெக்டருக்கும் டெப்டி கலெக்டருக்கும் அவருக்கு மோதலே வந்தது. ஸோ அந்த பகுதிகளில் சில தன்மைக்கு தக்கன தான் அந்த சூழல் இருக்கும். இங்க thiruparankunram த்துல இன்னைக்கு அந்த எம்பி ரெண்டாவது முறை வந்த ஒரு முஸ்லீம் எம்பியை மையமா வச்சு வரும்போது அது அதிகாரத்தை மையமா வச்சு இந்துக்களை அவமானப்படுத்துறாங்கிற ஒரு உணர்வு இந்துக்கள் மத்தியில வருது.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழமான ஹிந்து உணர்வை தட்டி எழுப்ப முடியுமா?
Hindu conscious is coupled with caste conscious, அதையும் கருத்துல கொண்டு செயல்பட்டா ஓரளவு கொண்டு வரலாம்.
ஆனா ஒரு விஷயம் வரும்,
Long way to go, long way to go. நான் உடனே கண்ணை மூடிட்டு அதையும் சொல்லுவோ பால்ஸ்கோப் கொடுக்கறதுக்கோ கூட இல்லை. மோடி பிஎம்ஓக்கும் மோடிக்கு என்ன தெரியும், நான் சொன்னா கரெக்டா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ பால்ஸ்கோப் கொடுக்க மாட்டேன்.
ரொம்ப எளிதா ஃபிசல் அவுட் ஆகும் வாய்ப்பு இருக்குல்ல.
ஃபிசில் அவுட் ஆகாது. annamalai விட மாட்டார். annamalai edappadi யை வீழ்த்துறங்கிறதுல ஃபிசில் அவுட்டாக விட மாட்டார். மற்ற முன்னாடி வந்து இது மேல கொண்டு போனா ஜெயலலிதாவை பாதிக்குமோன்னு உடம்ப பாஜகவிலையும் உள்ளத்தை ஜெயலலிதாட்டையும் வச்சிருந்த நபர்கள் வந்து காலி பண்ணாங்க. அது அவங்களோட சுயநலமா இருக்கும். இப்பவும் அந்த சுயநலங்கள் இருக்குது. அதை எங்க கருத்துல மோடி வந்து எங்க கருத்து சரிங்கிறத பிஎம்ஓ ஏத்துக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில 26ல என்டிஏ வர்சஸ் dmk கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. அதோட இதுல வந்து பல மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல இது ஒண்ணு thiruparankunram, கோயம்புத்தூர், இது பல ஃபேக்டர்ஸ் அது வரணும். பொறுத்திருந்து பாருங்க.
முக்கியமாக அயோத்தி பிரச்சனை வரும்போது நேரடியாக அயோத்தியில் இருக்கின்ற இரு சமூக மக்கள், இஸ்லாமியர்களும் இந்துக்களும், நாங்கள் இங்கு ஒற்றுமையாக இருக்கிறோம், வெளியில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் இதை பிளவினை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு தொடர்ந்து பேட்டியில் கொடுக்கிறதையும் அங்கே கள நிலவரங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மதுரையில் இருக்கின்ற இந்துக்களும் முஸ்லீம்களும் இந்த பகுதியில் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், ஏன் அரசியல்வாதிகள் இதை பிளவை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றது தமிழ்நாடு முழுக்க ஒலிக்கும்ல.
கண்டிப்பா ஒலிக்க தான் செய்யும். அது ஒரு இஷ்யூவா வரும்போது அதில் உள்ள நியாய அநியாயங்கள் பேசப்படும். ஸோ இஷ்யூ பிஜேபி சென்ட்ரிக்கா வருது. பிஜேபி சென்ட்ரிக்கா வரும்போது இதுல பிஜேபி நியாயம் இருக்கக்கூடியவங்க பிஜேபிக்கும், இல்ல பிஜேபி வந்து கலாட்டா பண்றாங்க குழப்பம் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க திமுகவுக்கும் போவாங்க. அவ்வளவுதான். இதுல
ஆனா பிஜேபி இதன் மூலம் வலு பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா, இல்லை ஒதுங்கி போவதற்கான நீர்த்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கு?
நீர்த்து போகாது. ஜெயலலிதா வெர்சஸ் கலைஞர் ஃபைட் போனதுமே seeman தலைமையில தமிழ் தேசியமும் annamalai தலைமையில இந்துத்துவமும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. ஈர்ப்பு சக்தி இல்லாத edappadi பழனிசாமி தான் பலகீனம் அடைவாரே தவிர பிஜேபிக்கு நம்ம பலகீனம்ங்கிறது இல்லை.
இந்த விஷயத்துல edappadi எப்படி பலவீனம் அடைவாரு?
edappadi பலமும் போகாம இடமும் போகாம இந்த மாதிரி விஷயங்கள்ல பலகீனம் அடைவாரு. அவர் வந்து இதுல சிக்கிக்கிட்டாரு, நல்ல முடிவு எடுத்துட்டாரு. அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், பாஜக மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாருங்கிறதையும் அவர் ஐயாவை நான் பாராட்டுறேன்.
இல்ல நீங்க இதை பாராட்டுறதுங்கிறது விமர்சனம் மாதிரி தானே இருக்கு.
இல்ல இல்ல, அவர் கணக்கு வேற, என் கணக்கு வேற, அவ்வளவுதான். நோக்கம் ஒண்ணுதான். அவர் கீழே போகணுங்கிறது என் நோக்கம், அவர் மேல வரணுங்கிறது அவர் நோக்கம். அதாவது பாதை வேற. அவர் வந்து இதுதான் அவருக்கு சரியான பாதைன்னு நினைக்கிறாரு, இதுதான் அவரை வீழ்த்தக்கூடிய பாதைன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆனா இந்த விஷயத்துல பாஜக எதிராக edappadi ஒரு நிலப்பாடு எடுத்தா
அதனால பிஜேபிக்கு கூடுதல் லாபம் தான், திமுகவுக்கு கொஞ்சம் சின்ன சேதாரம் வரலாம்.
இது ஒருவேளை edappadi பழனிசாமி thiruparankunram விஷயத்தில் பிஜேபிக்கு எதிராகவோ இந்து அமைப்புகளுக்கு எதிராகவோ பேசினால் அது பிஜேபிக்கு லாபம், திமுகவுக்கு
சேதாரம் வரும். ஏன்னா அவர் திமுக நோக்கி தான் அந்த அரசியலை பண்ணுவாரு. பெரியார் மேட்டர்ல கூட கடைசியா முடிவெடுக்காம இருந்தவர் வந்து சீமானை எதிர்த்துக்கிட்டு பெரியாருக்கு ஆதரவான கருத்தை சொன்னார் இல்லையா? அப்ப அவருக்கு நோக்கம், அவருக்கு பிரதான எதிரி ஸ்டாலின் சொல்லும் போது ஸ்டாலின் ஸ்கோர் பண்ணிடக்கூடாதுங்கிறதான் அவருக்கு நோக்கமா இருக்கும். அதனால பெரியார் விஷயத்துல சீமானுக்கு எதிராக கடைசியான கருத்தை சொன்னாரு. இதுல admk விட்டு சீமானுக்கு விழக்கூடாதுன்னு தானே கோயம்புத்தூர் ஈரோடு கிழக்குல அவங்க இருக்கிறாங்க. சீமானும் உங்களுக்கெல்லாம் யாதியா ஓட்டு ஈர்ப்பு சக்தியும் இல்லை, ஓட்டு டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் இல்லை, ஓட்டாவது கூட்டணியாவது நத்திங், நீங்க டைரக்டா நான் ஏன் இஷ்யூவை சொல்லி எடுத்துறேன்னு தானே சீமானும் அங்க போலரைசேஷன்ல திராவிடமா தமிழ் தேசியமா ஸ்டாலினா சீமானாங்கிறதுல பெரியாரா பிரபாகரனாங்கிறதுல சீமானும் போறாரு. edappadi பெரிய ஆளுன்னெல்லாம் சொல்லலையே. கொடநாடு கொலை, தென் பொள்ளாச்சி பாலியல் கொடுமைகள் இதெல்லாமே தானே பேசுறாரு.
thiruparankunram விஷயத்துல சீமானோ விஜயோ கருத்து சொல்லி.
seeman இதுல கருத்து சொல்லலை. அது கன்ஷிராமே கூட ராமர் கோயில் பாபர் மசூதியில உடனே கருத்து சொல்லலையே. seeman அவரும் இஷ்யூ எடுத்து போவாரு. திப்பு சுல்தான் இல்லைன்னா எங்க அப்பாத்தா வேலு நாச்சியார் இல்ல, எங்க முப்பாட்டன் தீரன் சின்னமலை கவுண்டர்லன்னு பேசுறாரு. அவரு அவர் இஷ்யூ எடுத்து பேசுவாரு. இதே இஷ்யூவை இன்னொரு ஃபார்மேட்ல முப்பாட்டம் முருகன் எடுத்து போவாரு. அப்போ முப்பாட்டம் முருகன் சொன்னா அவருக்கு லாபங்கிற இடத்துல போவாரு. இப்போ thiruparankunram இஷ்யூல போனா பாஜகவுக்கு லாபங்கிற இடத்துக்குள்ள நம்மளை சங்கி அது இதுன்னு முத்திரை குத்துறதுல நமக்கு நஷ்டம் வரும்னு போக மாட்டாரு. சங்கினி முத்திரை குத்துறதுல லாபம் வரும்னா அதை ஏத்துக்குவாரு. இந்த இடத்துல நஷ்டம் வரும், அதனால இந்த இடத்துக்குள்ள அவரு போய் நிற்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு.
ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் வெயிட் அண்ட் வாட்ச் தானே.
ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்குள்ள லாபத்தை நோக்கி தான் போவாங்க. மற்றவங்க இஷ்யூ நினைக்கக்கூடிய இடத்துல அப்படி ஒரு மாதிரி கலந்துக்கிட்ட தான் பார்ப்பாங்க. ஆனா விஜயும் கூட ஒன்றும் குறை சொல்லலை. ஒரு வாலண்டரி ஆர்கனைசேஷன்ல அதுக்கு கருத்து சொல்லு இதுக்கு கருத்து சொல்லுன்னு ஒருத்தரை வற்புறுத்த முடியாது. நீங்க அம்பேத்கருக்கு சொன்னது கொள்கை தலைவர், அதே மாதிரி பெரியாருக்கு ஏன் சொல்லலைன்னா சீமான படம் ஓடாது, ஃபாரின்ல படம் ஓடாது, தமிழ்நாட்டுல படம் ஓடாதுங்கிற ஒரு எண்ணம் ஓட்டமும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மைக்கு படத்தை போட்டு படத்தை விளம்பரம் போட்டதே படத்தை ஓட வைக்கிறதுக்கு தான் அவருங்கிற அந்த குற்றச்சாட்டும் வலுப்புறது. அவ்வளவுதான். அவரு மனசாட்சிக்கு தான் அது உண்மை தெரியும்.
ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டை தலை தூக்கும் போது தேர்தல் வருகிற காலத்தில் அது திமுகவா அதிமுகவா என்ற இரண்டு முனைகளுக்கு, இரண்டு துருவங்களுக்கு, இரண்டு போல்களுக்கு இடையே அரசியல் மாறி போவதுதானே இதுவரை பார்த்து வந்திருக்கிறோம்.
அதெல்லாம் முடிஞ்ச கதை. ஸ்டாலின் கலைஞரோட எங்கேயோ போயிட்டாரு, ஜெயலலிதாவுக்கு பாதிக்குங்களை போயிட்டாரு edappadi பழனிசாமி. edappadi பழனிசாமி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அந்த கொங்கு வேளாள கவுண்டர் வன்னியர் அல்லாத நான் beneficiary caste of ADMK Sengunthar, Paraiyar, Devendrakula Vellalar, Udaiyar, Agamudayar இவங்கெல்லாம் சீமான நோக்கி நகர்றாங்க. annamalai யும் அவங்கள அப்பர் மென்டாலிட்டி காஸ்டை தன்வசப்படுத்துறதுக்கான வேலைகளை annamalai யும் பார்க்கிறார்.
முருகன் கோயில், முக்கியமாக thiruparankunram Subramaniya சுவாமி கோயில், இதை மையமாக வைத்து தமிழக மக்கள் ஹிந்துத்துவ உணர்வுகளை அடைவார்கள், அதை மேலெழச் செய்வார்கள், சாத்தியமா?
இல்ல, வெறும் இந்துத்துவ உணர்வுலேயே நடக்காதுன்னு தான் நான் சொல்றேன். சுவாமி கஜானந்தாவை போழ்ந்துகிட்டு அதை ஃபாலோ அப்படின்னு ஒண்ணு போட்டா நடக்காது. பறையர்களுக்கு பவரை கொடுத்தாதான் ஓட்டு வரும். அதை தான் நான் சொல்றேன். ஒரு பறையர் கேபினெட் மினிஸ்டருக்குள்ள வேலையை பார்க்கணுங்கிறத நாம சொல்றோம்.
இதன் மூலம் ஹிந்துத்துவ எல்லாம் எழுப்ப முடியாது.
இதுவும் ஒரு டூல். இதை தாண்டி அதிகாரமும் வேணும். இன்னைக்கு அதிகாரம் இல்லாம யாரும் ஏமாளியா இருக்க தயாரில்ல. நான் எலெக்ஷன் டைம் தான் சொன்னேன், Nadar sir not taken for கிராண்டட்னு. டக்குன்னு தமிழிசையை தென்சென்னையில கொண்டு விட்டாங்க. பொன் ராதாகிருஷ்ணனுக்கே கன்னியாகுமரி டிக்கெட் கிடைச்சது. எனக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. சரத்குமாருக்கு பேனர்ல ராதிகா இங்க விருதுநகர்ல டிக்கெட் வாங்கிட்டாங்க. வட சென்னையில பால் கனகராஜ் வக்கீல் சங்கத்துல ஒரு பெரிய லீடரா இருக்கக்கூடிய சகோதரர் அவரு டிக்கெட் வாங்கிட்டாங்க. Is a Christian Nadar, அவர் வாங்கிட்டா. அப்ப 4 நாடாருக்கு நாடார் சென்ட்ரிக்கா 4 டிக்கெட் அவங்க கொடுத்தாங்கன்னா Nadar sir not taken for granted, உங்களை ஆதரிக்கக்கூடிய சமுதாயம், நாங்க நீங்க யாரை தலைவரை போட்டாலும் ஏத்துக்கணுங்கிற சூழ்நிலையில எல்லாம் சில விஷயங்களை சொல்லும் போது அதை மதிக்கிறாங்க. அப்போ அங்க வந்து எல்லா உணர்வும் அங்க பொருந்தி வரணும். ஒரு இந்து உணர்வு மட்டும் இல்ல, இந்து உணர்வுல வரக்கூடியவங்களுக்கு அதிகாரமும் வரணும். ஜெயலலிதா அதனாலதான் இந்து உணர்வுல வந்த கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு அதிகாரத்தை கொடுத்து கொங்கு மண்டலத்தில் அவங்க உயிரோடு இருக்கிறது வரை பாஜக எமர்ஜி ஆகாம பாத்துக்கிட்டாங்க. மற்ற பாஜக கொங்கு வேளாளர் கவுண்டர்களால எதுவும் பண்ண முடியல.
இந்த மாதிரி மதுரை பகுதியில தென் மாவட்டங்கள்ல பாஜக மேல வராமல் இருப்பதற்கு திமுக சில உத்திகளை கையாளுமா?
திமுக it is எனாஃப்னு தான் நினைப்பாங்க. இதை தாண்டி அவங்களுக்கு உத்திகள் கையாளணும்னா முக்குலத்தோர் பெரிய கம்யூனிட்டி. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்றாரு, தீர்த்தபதி ஜலபதி ராமச்சந்திரர் பேசுவார் தேவருக்கு பேச்ச. We are the custodian of inter religion our claim பண்ணுவாருன்னு சொல்லுவாரு. வாய்வு காற்று அந்த பேசி நாங்க தான் சேதுபதி எல்லாமே சொல்லுவாருங்கிறாரு. அப்போ முக்குலத்தோர் சமுதாயம் ஒரு இந்துத்துவ உணர்வு கொண்ட ஒரு சமுதாயம். பட் பொலிட்டிக்கல் பவர் ரொம்ப பெருசா நினைக்கக்கூடிய சமுதாயம். பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி, 4 ஜாதியை பக்கத்துல சேர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஜாதி. It is a fact. அப்போ அவங்களோட 2 பன்னீர்செல்வம் மிக முக்கிய தலைவர், பிளஸ் தினகரன் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த உணர்வோட அதுவும் சேர்ந்து வரும்போது அது ஹியூமிலேட்டிவ் எஃபெக்டா வரும்.
தினகரனோ பன்னீர்செல்வமோ இது மாதிரியான ஹிந்துத்துவை மேலெழுகின்ற உணர்வுகளுக்கு சாதகமா மாறிடுவாங்களா?
இன்னைக்குள்ள லெவல்ல அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் இல்லாத போது இதோட சேர்ந்து டிராவல் ஆகக்கூடிய நிலைமை தான் இருக்குது.
தமிழ்நாடு திராவிடமா ஹிந்துத்துவாங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கா?
இல்ல, மல்டிபிள் பார்ட்டி சிஸ்டத்துல திராவிடம்ங்கிறதுல ஸ்டாலின் தான் கெயின் பண்றாரு. நான் ஏற்கனவே அதை சொல்லிட்டேங்க. எல்லா போலரைசேஷன்லயும் ஸ்டாலின் தான் கெயின். அவருக்கும் அது அதிர்ஷ்டம் தான் அரசியல்ல. 1 இயர் பரையர் போலரைசேஷன்ல ஸ்டாலினுக்கு தான் கெயின். இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் பிளஸ் இந்துத்துவ போலரைசேஷன்ல ஸ்டாலினுக்கு தான் கெயின். தமிழ் தேசியம் பிளஸ் திராவிடம் போலரைசேஷன்ல அருந்ததியர் புறமொழியாளர்கள் ஸ்டாலினுக்கு தான் கெயின். பட் இங்க ஸ்டாலினுக்கு செய்தி தொடர்பாளர் வரக்கூடியவங்களுக்கு ஸ்டாலின் சரி அவரு கட்சி அவரு வச்சிருக்காங்க, பல பேருக்கு அது தெரியாது, லெஸ் இன்ஃபார்ம்டா இருக்கிறாங்க.
இந்த விஷயத்தினால திமுக சேதாரம் கிடையாது,
லாபம்
thiruparankunram திமுக லாபம். அதனால திமுக செய்கிறது என்பது சரியா?
அது குற்றச்சாட்டு பண்ணலாம். எனக்கு அதுக்குள்ள நான் விஷயம் தெரியாம உள்ள நான் போக விரும்பல. அந்த ப்ராசஸ் seeman வர்சஸ் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு லாபம். ராமதாஸ் வர்சஸ் திருமாவளவன், ஸ்டாலினை வச்சுதான் திருமாவளவன் இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது ஸ்டாலினுக்கு லாபம். இந்துத்துவ வர்சஸ் மதசார்பின்மை ஸ்டாலினுக்கு லாபம். காங்கிரஸ் ஸ்டாலின் நம்பிதான் இருக்க வேண்டியிருக்குங்கிற ஒரு சூழ்நிலை லாபம். seeman மேட்டரை டைரக்டாட்டே ஸ்டாலினுக்கு லாபம் கிடைக்குது. மற்ற மேட்டர்ல கேட்டலிஸ்டாட்டு காங்கிரஸும் சகோதரர் விசிகாவும் இருக்காங்க. இதுதான் யதார்த்த பொலிட்டிக்ஸ். நீங்க திராவிடம், திமுக, அண்ணா திமுக, இருதுரு அரசியல்லாம் கடந்த காலத்தின் கைதிகள், டேட்டா தெரியாத லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புள். நம்ம எல்லாத்தையுமே அட்டு அட்டுன்னு ஆசைப்படாது.
திமுக யாரை வளர்த்து விடுது? ஸ்டாலின் யாரை வளர்த்து விடுறாரு?
ஸ்டாலின் யாரையும் வளர்த்து விட முடியாது, யாரையும் தடுத்துட முடியாது. அவர் அவரை கலைஞரோட பெரிய தலைவராக காப்பாத்திக்க முடியுமே தவிர Stalin alone can do and undo things. அதெல்லாம் ஸ்டாலின் அந்த ரேஞ்செல்லாம் யாருக்கும் கிடையாது, ஸ்டாலினுக்கும் கிடையாது. வளர்றது ஒவ்வொருத்தரும் தங்க திறமையில வளர்றாரு. சீமானை யார் வளர்த்து விட்டா? பை டிஃபால்ட் பாஜக வளர்த்து விட்டு முதல்ல, பை டிஃபால்ட் தினகரன் கமல்ஹாசன் வளர்த்து விட்டாங்க. அடுத்தால பை டிஃபால்ட் annamalai பாஜக வளர்த்து விட்டுருக்காங்க. edappadi விக்கிரவாண்டிய நாங்குநேரி வளர்த்து விட்டுருக்கிறாரு. அப்போ மற்றவங்களோட தவறு தான் ஒருத்தருக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்குது. அரசியல் சூழ்நிலை தான் ஸ்டாலினை வந்து கலைஞரோட பெரிய தலைவராட்டு ஆக்குது. அவரு நுணுக்கமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பெருசா நிற்கிறாரு. இதை நான் சொல்றது பலருக்கு தீய மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு கதறாங்க. உண்மை, நான் என்ன செய்ய முடியும்?
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் குறிப்பிட்ட Raveendiran Dhuraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.